Welcome to my channel. இன்னைக்கு நம்ம அனைவரோட நெஞ்சிலையும் இடம் பிடிச்ச டாடா சுமோ மீண்டும் வரப்போகுது. ஆமாம், இதுதான் Tata Sumo Victa 2025. புதிய அவதாரில், புதிய டிசைனில், புதிய இன்ஜினோட இந்தியாவுக்கு ரீஎன்ட்ரி. இந்த வீடியோவில் நம்ம Tata Sumo Victa 2025ஓட லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் என்ன, எப்போ வரும், என்னென்ன ஸ்பெக்ஸ் இருக்குது, அதில் எவ்வளோ விலை இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். டாடா சுமோ 90ஸ்லேருந்து நம்ம எல்லாருடைய travel companion. Government use, family use, off road எதற்குமே ஒரு மாசானது தான். இப்போ இந்த டாடா சுமோவை 2025ல திரும்பவும் கொண்டு வர முக்கியமாக திட்டமிட்டு இருக்காங்க. இதில் மாடர்ன் டிசைன், அப்புறம் BSc 6 phase 2 compliant engine வந்து சேர்க்க போகிறாங்க. Sumo Victa 2025 ஒரு ரொம்ப மஸ்குலார் அண்ட் போல்டு லுக்கில் வரப்போகுது. பாக்ஸி அண்ட் ரக்டு டிசைன், அப்புறம் LED headlamps with DRLs, dual tone bumpers, bold Tata grille, 16 inch alloy wheels, roof rails, body cladding, proper SUV அப்பீலில் வரப்போகுது. பார்த்த உடனே இந்த காரை வந்து நமக்கே ஓட்டணும்னு தோன்ற அளவுக்கு இருக்கும். இதில் இன்டீரியரும் அப்கிரேடட் அண்ட் ப்ராக்டிக்கலாக இருக்கும். Dual tone dashboard, touch screen infotainment system, AC vents for all rows, power windows, reverse parking sensors, மேலும் ஸ்பேஷியஸ் கேபின், அதாவது 9 சீட்டர் கான்ஃபிகரேஷனில் வாய்ப்பு இருக்குது. இதில் 2.2 லிட்டர் டீசல் இன்ஜின், அப்புறம் 100லேருந்து 120 BHP power வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதோட டார்க்கு 250லேருந்து 300 NM வரைக்கும். மேனுவல் டிரான்ஸ்மிஷன் 5 or 6 ஸ்பீடில் இருக்கும். இது ஹெவி டியூட்டி யூஸுக்கு ரொம்ப ஒரு கம்பீரமான பவர் கொடுக்கும். டாட்டாவின் நியூ மாடுலார் பிளாட்ஃபார்மில் உருவாக்கப்படுற இந்த எஸ்யூவியில் dual air bags, ABS with EBD, strong steel body, hill hold and rear sensors, அப்புறம் கிராஷ் டெஸ்ட்டு சேஃப்டி சர்டிஃபைடு கொடுத்துருக்காங்க. அது வந்து 4 ஸ்டார் பேட்ஜ் வந்து ரொம்பவே எதிர்பார்க்கப்படுது. Tata Sumo Victa 2025 second half அல்லனா ஃபெஸ்டிவல் சீசன் செப்டம்பர் டு அக்டோபரில் வந்து ரிலீஸ் ஆகலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதோட எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 9 லேக்ஸ்லேருந்து 12.5 லேக்ஸ் வரைக்கும் இருக்கும். இதோட variant base, mid, top model எல்லாமே வந்து கமர்ஷியல் அண்ட் ஃபேமிலி ஃபோக்கஸ்டு மாடல்ஸாக தான் இருக்கும். திரும்பவும் நம்ம இந்திய ரோட்டில் சுமோவோட சத்தம் கேட்க போகுது. இது பாஸ்ட் சாம் மட்டும் இல்லாமல் புதிய டெக்னாலஜி ப்ளஸ் சேஃப்டியும் சேர்ந்து வரப்போகுது. நீங்கள் எப்போவுமே சுமோ ஃபேனா? உங்கள் எண்ணங்கள் என்ன அப்படிங்கிறது எனக்கு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே என் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த கார் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.